வாழ்க தமிழ். இப்பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் இனிய நற்றமிழ் வாழ்த்துரைத்தாகட்டும். இன்று ஆடவி திங்கள் இருபத்தாறாம் நாள் வியாழக்கிழமை, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்து ஐம்பத்தாறு. எம்தமிழீழத்துச்செந்தமிழ் மக்காள் என்ற தலைப்பில் நான் ஒரு பாவை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றேன். கேட்போம். எம் தமிழ் ஈழத்து செந்தமிழ் மக்காள் எல்லாரும் ஒன்றாய்ச் சேருங்கள். நீங்கள் எல்லாரும் ஒன்றாய்ச் சேருங்கள். கண்மணி போன்ற எம் தமிழ் ஈழம் மலர்ந்திட நீங்கள் வாருங்கள். காலங்கள் போகுது, கவலைகள் நீளுது, எம் தமிழ் ஈழம் விடியலையே, இன்னும் எம் கண்ணிற் குருதி குறையலையே. எம் தமிழ் ஈழம் விடியலையே, இன்னும் எம் கண்ணிற் குருதி குறையலையே. நெஞ்சமெல்லாம் புண்ணாய் போச்சு, மண்ணெங்கு மர பேச்சு. நெஞ்சமெல்லாம் புண்ணாய் போச்சு, மண்ணெங்கு மர பேச்சு. ஆனாலும் ஒன்றுபட விரும்பலையே, எமது ஈழத்தை மீட்டிட துணியலையே. எம் தமிழ் ஈழத்து செந்தமிழ் மக்காள் எல்லாரும் ஒன்றாய்ச் சேருங்கள். கண்மணி போன்ற எம் தமிழ் ஈழம் மலர்ந்திட நீங்கள் வாருங்கள். பாரெங்கும் பறந்து போய் மண்மனம் மறந்து போய் எத்தனை ஆண்டுகள் வாழ்வதிங்கு, இன்னும் எத்தனை ஆண்டுகள் வாழ்வதிங்கு. ஈழத்தமிழா எழுந்து வாடா, செத்து வாழ்வோம் துணிந்து வாடா, புதைத்த விடத்தில் முளைப்போம் வாடா, புதிய புயலாய் பறப்போம் வாடா. ஈழத்தமிழா எழுந்து வாடா, செத்து வாழ்வோம் துணிந்து வாடா, புதைந்த விடத்தில் முளைப்போம் வாடா, புதிய புயலாய் பறப்போம் வாடா. வாடா தமிழா வாடா. எம் தமிழ் ஈழத்து செந்தமிழ் மக்காள் எல்லாரும் ஒன்றாய்ச் சேருங்கள். நீங்கள் எல்லாரும் ஒன்றாய்ச் சேருங்கள். கண்மணி போன்ற எம் தமிழ் ஈழம் மலர்ந்திட நீங்கள் வாருங்கள், வாருங்கள், ஒன்று சேருங்கள். பொறுமையாக இப்பதிவை கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு அழகிய பொழுதில் இணைந்திருப்போம். வாழ்க தமிழ்.